அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathivarahi YouTube channel. இந்த பதிவு அவசர பதிவு. நாளைக்கு செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமியும் அது கூட சேர்ந்து சந்திர கிரகணமும் நாளைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் இப்போ நான் சொல்ல போகிற பொருளை ரெண்டே ரெண்டு சொட்டு மட்டும் நீங்கள் சேர்த்துக்கிட்டாலே போதும். நாளையோட உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீரும்னு சொல்லலாம். வெளியில சொல்ல முடியாத வேதனையில சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க தவறாம இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க, அது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இது சூரிய பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். ஆவணி மாசத்தோட பௌர்ணமி நாளைக்கு நமக்கு இருக்கு. இந்த பௌர்ணமியை பிளட் மூன்னு கூட நாம சொல்லுவோம். பொதுவா பௌர்ணமி போன்ற நாட்கள்ல பிரபஞ்ச பேராற்றல் அதிக அளவுல இருக்கும். இந்த நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு கை மேல பலன் உடனடியா நமக்கு கிடைக்கும். இதுலயும் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு சந்திர கிரகணம் இருக்கு. இது ரொம்ப ரொம்ப அற்புதமான அமைப்புன்னே சொல்லலாம். எவ்வளவோ பரிகாரங்களை செஞ்சு எனக்கு பலன் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்றவங்க இந்த சந்திர கிரகண நேரத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமா நீங்க கேட்ட வரம் உங்களுக்கு கிடைச்சே தீரும்னு சொல்லலாம். அந்த வகையில நாளைய நாளையும் இந்த சந்திர கிரகண நேரத்தையும் தவற விடாதீங்க. இது நம்ம வாழ்க்கையில அற்புதமான பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த ஒரு வரியை ஒரு முறை சொன்னாலே ஆயிரத்தி எட்டு முறை சொன்ன பலன் கிடைக்கும்னு சொல்லி ஒரு அற்புதமான எளிமையான பரிகாரத்தை பற்றி முதல் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அடுத்ததா இன்னைக்கு சனிக்கிழமை நாளில் தூங்குறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய இன்னொரு பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்க்ரீன்லையும் மேலே ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்குறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. சரி, இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு ஹாப்பியான அனௌன்ஸ்மெண்ட்டை இங்கே நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஃப்ரீயாக ரேக்கி ஹீலிங் கொடுக்க போகிறேன். இந்த ரேக்கி ஹீலிங் உங்களுக்கும் வேணும்னா, இந்த ரேக்கி ஹீலிங்கில் நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா, அதாவது உங்கள் பேரை நீங்கள் கொடுக்கறதுக்கு என்ன பண்ணணுங்கிறத பற்றி ஏற்கனவே கொடுத்துருக்கக்கூடிய ரெண்டு வீடியோலையும் தெளிவாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை பார்த்து ரேக்கி ஹீலிங்கில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு என்ன ரூல்ஸ் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.
இப்போ இந்த வீடியோல குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பொதுவா பிரபஞ்ச பேராற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய நாட்கள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன் இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம குளிக்கும்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அழுக்கு நீங்கும், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சூடு சமநிலைப்படும். இந்த மாதிரி சூட்சமமான முறையில் பிரபஞ்ச பேராற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய நாட்களில் நாம் குளிக்கும்போது இது நம்ம ஆறாவை சுத்தப்படுத்தும், நம்ம ஆறாவை ஸ்ட்ராங்காக்கும். நம்ம ஜாதகத்துல இருக்கக்கூடிய தோஷமா இருந்தாலும் சரி, மற்றவங்களோட கந்திருஷ்டி, பொறாமை பார்வை, ஏக்க பெருமூச்சு, செய்வினை பாதிப்புகள், இது எல்லாமே நம்ம ஆறாவை தாண்டி தான் நம்ம உடம்புக்குள்ள வரணும். அப்போ நம்ம ஆறா ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா இந்த மாதிரியான பாதிப்புகள் நம்ம பக்கத்துல கூட நெருங்காதுன்னு சொல்லலாம். அந்த வகையில நம்ம ஆறாவை சுத்தப்படுத்தக்கூடிய, ஸ்ட்ராங்காக்கக்கூடிய பரிகாரம் தான் இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம். அதனால இந்த பரிகாரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒவ்வொருத்தரும் கட்டாயமா செய்ய வேண்டிய பரிகாரம்னு சொல்லலாம். இந்த பரிகாரத்துக்கு எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் நமக்கு கிடையாது. பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரம் இது. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நைட்டு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தா கூட நாளைக்கு காலையில எந்திரிச்சு இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். இப்போ இந்த பரிகாரத்தை எத்தனை மணிக்கு செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் ஃபுல்லாக எப்போ வேணாலும் நீங்கள் செய்யலாம். நாளைக்கு காலையில் குளிச்சு முடிச்சதுக்கப்புறமா இந்த வீடியோவை பார்த்தா கூட இன்னொரு முறை இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு நீங்கள் குளிங்க. அப்படி இல்லைன்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி தண்ணீரை ரெடி பண்ணி உங்கள் முகம் கை காலை கழுவுறதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சிம்பிளாக சொல்லணும்னா நாளைய நாளில் எப்போ குளிக்கிறீங்களோ அப்போ இந்த பரிகாரத்தை மறக்காமல் செய்யுங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய பால், பசும்பால் நமக்கு தேவைப்படும். இந்த பசும்பாலை நாளைக்கு குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்துக்கு நாம் பயன்படுத்தும் போது மகாலட்சுமி தாயாரோட பரிபூரணமான அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே சந்திர பகவானுக்கு உகந்தது. அந்த வகையில் சந்திர பகவானோட அருளும் சந்திர பகவானை தன் தலைமேல சூடி இருக்கக்கூடிய சிவபெருமானோட பரிபூரணமான அருளும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பாலுக்கு நம்ம உடம்புல இருக்கக்கூடிய தரித்திரத்தை நீக்கக்கூடிய சக்தி இருக்கு. அந்த வகையில இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டமும் தீர்றதுக்கான வழி நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும்.
சந்திர பகவான மனோகாரகன்னு சொல்லுவோம். நம்ம மனசு சரியா இருந்துட்டாலே நம்ம வாழ்க்கையும் மாறும். எண்ணம் போல வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில நாளைய நாள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இப்ப நான் சொல்ற முறைப்படி பாலை நீங்க சேர்த்துக்கும் போது நிச்சயமா உங்க மனசும் அமைதியாகும். இப்படி இந்த பரிகாரம் பல விதங்கள்ல நமக்கு உறுதுணையா இருக்கும். அதனால இந்த வீடியோவை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. சரி, இப்போ நாளைக்கு குளிக்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ரெண்டே ரெண்டு சொட்டு காய்ச்சாத பாலை ஊற்றிக்கோங்க. ரெண்டு சொட்டு மட்டும் இருந்தாலே போதும். இந்த ரெண்டுங்கிற நம்பரும் சந்திர பகவானுக்கு உகந்தது. இப்போ காய்ச்சாத பால்னு சொல்லும் போது பசும்பால் உங்களுக்கு கிடைக்கும்னா அதை பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா பரவாயில்லை, சாதாரண பாக்கெட் பால்ல இருந்து காய்ச்சாத பாலை எடுத்து ரெண்டு சொட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்படி சேர்த்ததுக்கு அப்புறமா நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கக்கூடிய ஸ்பைரல் சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இந்த ஸ்பைரல் சிம்பலை பத்தி ஒவ்வொரு மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் இருக்கக்கூடிய நாள்லையும் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த ஸ்பைரல் சிம்பல் சந்திர பகவானுக்கு உகந்தது, நம்ம மனசை அமைதிப்படுத்தக்கூடியது, நம்ம வாழ்க்கையில அற்புதங்களை ஏற்படுத்தக்கூடியது தான் இந்த ஸ்பைரல் சிம்பல். அந்த வகையில ரெண்டு சொட்டு பாலை குளிக்கக்கூடிய தண்ணீர்ல சேர்த்ததுக்கு அப்புறமா அந்த தண்ணீரோட மேற்பரப்புல உங்க வலது கை ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி இந்த ஸ்பைரல் சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமா எப்பயும் போல நீங்க குளிக்கலாம். உங்க உடம்புக்கும் குளிக்கலாம், அப்படி இல்லைன்னா தலைக்கும் குளிக்கலாம். உடம்புக்கு மட்டும்தான் குளிக்க போறீங்கன்னா உங்க தலையில மூன்று முறை தண்ணீரை தெளிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா உடம்புக்கு தண்ணீரை ஊத்தி நீங்க குளிங்க. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு குழந்தைங்களுக்கு செய்ய வேண்டாம். உங்க கணவருக்கு விருப்பம் இருந்ததுன்னா அவருக்கு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்து அந்த ஸ்பைரல் சிம்பலையும் நீங்க வரைஞ்சு அவரை குளிக்க சொல்லி சொல்லுங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எந்த அளவுக்கு நம்பிக்கையோட செய்யறீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீரும். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.